சாயந்தரம் எப்படி இருந்த கோழி இப்போ எப்படி ஆச்சு? என்னை சாயந்தரத்தில் இருந்து திட்டிருக்கும் அந்த கோழி, ஏன்டி என்னை கொண்டு போய் கொல்ல போகிற அப்படின்ட்டு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி பண்ணி, இன்னைக்கு இந்த மாதிரியே செஞ்சுட்டான்.
அம்மா கண்ணை திறந்துட்டு.
ம் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மா வந்து நாட்டுக்கோழி கொடுத்தாங்க. நைட்டு சமையல் வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். தங்கச்சி வீட்டுக்கு, அமலா வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நம் என் தங்கச்சி வீட்டில் தான் இப்போ நைட்டு சாப்பாடு வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறோம்னு பார்க்கலாம். என்னம்மா பண்ணுறீங்க?
சிக்கன் கிரேவிக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். மகேஷ் அக்கா வந்து கோழியை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துச்சு. அவங்க கடையில் கட் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம இங்கே கட் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் எதுவும் போட்டோம்னா ஸ்மெல் எதுவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடையில் கட் பண்ணிட்டு வரேன்ட்டாங்க. நம்ம கடையிலே கொடுத்தாலும் அப்படி உரிச்சிருவாங்களா, ரொம்ப கறி வேஸ்ட் ஆகிடும்.
ஆமாம்,
அதனால நாங்கள் அக்கா அது தோலோட நாட்டுக்கறி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால தான் வீட்டிலேயே சுத்தம் பண்ணிடுச்சு. வெந்நீரில் நினச்சி மஞ்சத்தூள்லாம் போட்டு தடவி நல்லா கழுவி கொடுத்து விட்டுடுச்சு. அவங்க கடையில் வெட்டிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ள சாப்பாடு அடுப்பில் இருக்குது. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம்னா அவங்க வந்த உடனே தாளிச்சு ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம நைட்டில் வெளில விறகடுப்பில் சமைக்கிறது எப்படியாச்சும் உனக்கு ஃபீல் பண்ணுற?
ஏதோ ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம கிராமத்து வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம். ஆனால் நான் நம்மலாம் நாங்கள்லாம் இப்போ வந்து நாங்கள் பிறந்ததுலேருந்தே நம்ம சொந்த வீட்டில் தான் நாங்கள்லாம் இருந்தோம், நம்ம இருந்துட்டு தான் வந்தோம். ஆனால் வந்து இந்த ஒரு அஞ்சு வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கிறப்பயே சொந்த வீட்டோட அருமை என்னன்னு தெரியுது. ஆனால் ஒரு சிலர்லாம் வந்துட்டு அப் இது அப்பையிலேருந்து தொடர்ச்சியாகவே வந்துட்டு வாடகை வீட்டில் இருக்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அஞ்சு வருஷம் நம்ம வாடகை கொடுக்குற பேச்சை நிம்மதியாக எப்படா போய் ஒரு வீட்டில் உட்கார, நம்ம வீடு எல்லாம் இருந்தாலும் ஆ சொந்த வீடு எல்லாம் ஊரில் இருந்தாலும் நம்ம ம- ஒவ்வொரு மாதம் வாடகை கொடுக்குறப்ப எப்படா நிம்மதியாக போய் உட்காருவோங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் தோணும்.
ஒரு சின்ன கொட்டாவாக இருந்தால் கூட நம்ம
இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு ஆயிடுச்சு, இருபத்தி ஒம்போதா, ஐயோ மாதம் பிறந்துட்டு வாடகை கொடுக்கணுமே அந்த ஒரு இது வந்துடுது.
அந்த ஃபீல் இருக்கு.
எப்படிதான் இருந்தாலும் வந்துடுது. நம்ம ஆயிரம் சந்தோஷம் அங்கங்கே ஓடுனாலும் அந்த வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிற ஞாபகம் வந்துட்டாலே நமக்கு அப்படியே ஒரு மாதிரி தான் ஆகிடும். நம்ம வந்துட்டு வாடகை வீட்டில் அந்த நிறைய வீட்டில் நம்ம ஒரு அஞ்சாறு வீடு மாறிட்டோம். ஆனால் இந்த வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி வெளியில் விறகடுப்புலாம் வைக்கிறப்ப ஏதோ ஊர்லேயே இருக்கிறோங்கிற ஒரு சந்தோஷம். வாடகையே கொடுத்தாலும் அதுக்கு மீறி நம்ம நம்ம வீட்டில் சொந்தமாக சொந்த வீட்டில் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் தான் வெளி அடுப்பில் சமைக்கிறதெல்லாம்.
ஆமாம், வெளில விறகடுப்பில் சமைக்கிறது.
கல்ல சாயந்தரம் வச்சது பசங்களாம் சாப்பிட்டு கொஞ்சம் மீதம் இருந்தது. சாப்பிட்டுக்கிட்டே இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குளிக்க நான் கிரேவிக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ண போகிறேன். அக்கா வந்துட்டு கோழியெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுல, அதனால ஒரு மாதிரி இருக்கான். ஏன்னா காலையில் அது குளிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததாங்க, ஒரு மாதிரி டயர்டாக இருக்காச்சு, குளிச்சுட்டு வந்துடுறேன்னுச்சு. அது போய் குளிச்சுட்டு வரட்டும், நம்ம அது கூட எல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். என்ன மேடம்?
குளிக்க தான் வரமே. இது கோழி வேறு சுத்தம் பண்ணாம நான் தங்குற முடிவில் தான் இன்னைக்கு எல்லாமே எடுத்து மடித்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு எனக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனேன்.
ஆமாம் ஆமாம். ம்
இவங்க திடீர்னு அங்கே வண்டிக்கு வர சொல்லி ஃபோன் வந்ததுனால அப்படியே அதை அவாய்ட் பண்ணிவிட்டு டப்புன்னு கிளம்பிட்டோம்.
ம் ம் வந்தாச்சு. இப்போ நான் ம்
வரப்பே எடுத்த முடிவு தான் இதை. நாங்கள் வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு உடனே திரும்புகிறதா ஐடியா, வீட்டுக்கு போகிற மாதிரி.
ஓ
நீ தானே அப்படியே எங்களை தங்க வச்சுட்டு.
ஓ நீங்க அங்கேருந்து வந்து கோழியை என்கிட்ட கொடுத்துட்டு போவோமா, எப்படி நம்ம அமுச்சு வைக்க முடியும்? அது நான் தான் சொன்னேன், நீ இங்கே இருந்து எல்லாம் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால் இங்கே வை கோழியை, இல்லைன்னா நீ எடுத்துகிட்டு போகிறதா தான் எடுத்துகிட்டு போயிடுப்பா உங்கள் வீட்டு கோழியை அப்படின்ட்டு. அப்போ நம்ம பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிட்டா அது ஒரு மாதிரி தானே இருக்கும். அப்புறம் சாப்பாடு வடிக்கிறதுக்கு தோதுவான ஒரு இது இல்லைன்ட்டு அம்மியில் வச்சு இப்படி வடிக்கிறோம் அந்த இதில்.
என்னன்னா நான்லாம் கல்யாணம் பண்ணப்ப எல்லாம் பெரிய குடும்பம், அம்மா எல்லாம் ஒன்றா தானே வச்சுருப்போம்.
ம்
அப்போல்லாம் இந்த பா இதே அளவு பானை தான் கரெக்டாக இருக்கும்.
ம்
ரெண்டு படியே நம்ம இந்த இந்த பானை கொண்டு வந்துருக்கு. ஒன்றே முக்கால் படியே ரெண்டு படியே தெரியல.
ஆ இது நம்ம மூணு கிளாஸ் போட்டிருக்கேன் நான்.
அது என்னன்னு கிளாஸ் கணக்கெல்லாம் கிடையாது.
பார்த்து மெதுவாக வடி, தண்ணி நிறைய வச்சு விட்டோம்க்கா.
ஆனால் இது இந்த அளவு பானை தான் சமைக்கிறது.
ம் அக்கா உங்கள் வீட்டுக்காரங்க பார்க்குறாங்க.
பாட்டார்லேயும் நாத்தனார் வீட்டு ஃபேமிலியெல்லாம் வந்துட்டாங்கன்னா இதே இந்த இந்த பானை இருக்குது.
இல்லை வேணாம், இந்த வேணாம்.
இங்கேயும் இதே பானை எடுத்துகிட்டு வந்துருக்குறேன்.
ம்
ஆமாயா,
என்ன பண்ற? போலையா வீட்டுக்கு?
ம்
நான் எப்படி உங்களை விட்டு போக முடியும்?
வா போவோம்.
இந்த போமா சாதம் வடிச்சிட்டு.
கறி குழ இல்லை இல்லை கறி குழம்பு வேணாம்ல.
ம்
ஆ கறி குழம்பு வேணாமா உங்களுக்கு?
கோழியை கொன்னுட்டீங்களா?
ம்
அந்த கோழியே ஏன் கொல்ற?
வளர்த்துருக்கலாம்ல.
சாப்பிட மாட்டீங்களே?
எனக்கு வேண்டாம்.
ஐயோ
சரிம்மா.
இங்க எங்க நல்லா இருக்காது.
ஐயோ.
ஏன் நான் அஞ்சு நாளையா?
கிரேவி தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு வந்துட்டு கடலெண்ணெய் சேர்த்துட்டேன். என்ன மொட்டையாக சொல்லிட்டேன் நான், மகேஷ் அக்கா சொல்லுது.
நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு கிரேவி சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்துப்போம். கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும், நம்ம வந்து கொல்லை பக்கத்தில் செய்கிறோமா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும்.
கறிங்கம்மா. அம்மா, கோழி கறிங்க.
ஓ கோழிக்கறி அம்மா சுத்தம் பண்ணுறது பாரு.
மாதிரி இருக்கு.
பட்டை வகை நல்லா புரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துப்போம். பப்ளு கருவேப்பிலை போய் உருவிட்டு வாடி, அங்கே செடியில் ஓடுறி. ம் ம் ஒரு நாலு கொத்து உருவிட்டு வாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுப்போம்.
ம் பாரு.
ஆ
இங்கே இருங்க, எப்போதுமே பசங்களுக்கு வந்து லெக் பீஸ் சண்டை தான் வரும். இப்போ கடையில் வெட்டி வாங்கினால வந்து சூப்பராக வெட்டி கொடுத்துருக்குறாங்க. நாட்டுக்கோழி லெக் பீஸ்.
பீஸ் மாதிரி இருக்கு. எப்படி சமைக்கும்?
லெக் பீஸ் மாதிரி இல்லை, லெக் பீஸே தான்.
தாளிக்க கருவேப்பிலை சேர்த்துப்போம்.
என் தாத்தா வீடு மீன் குழம்பு வச்சிருந்தோம்ல, நல்லா இருந்ததுக்கா.
மீன் குழம்பா எங்கே போயிருச்சிருந்த?
ம் இந்த அந்த மீன் வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல தான். அந்த மு ரெக்கை, அந்த அந்த ரெக்கை மாதிரி இருக்கும்ல, அது நீட்டமாக இருக்கும் தெரியுமா, இவ்வளோ பெருசுல. பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் நிறைய போயிடுச்சு. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுப்போம். பட்டை வகையெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இந்த வாழையில வந்து வெளிச்சத்தை மறைச்சிருந்தது, மடக்கி கட்டினோன்னா இப்போ நல்லா வெளிச்சம் தெரியுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இது கூடயே தக்காளியை சேர்த்து வதக்கிப்போம்.
சூப்பராக கறி சுத்தம் பண்ணியாச்சு.
அக்கா வந்து சிக்கனை எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துச்சு. கொளருதுமா வாய்.
பாப்பா, இந்த இந்த இப்போ சமைக்கிறத பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது? எங்கே இருக்கிற மாதிரி தெரியுது? வாட்டாரில்
வெளியில வெளியில உட்காந்து சமைக்கிற மாதிரி தோணுது.
எடக்க முடக்கா பேசாதீங்க.
வேற.
வாட்டாரில் நம்ம கொல்லை பக்கத்தில் உட்காந்து சமைக்கிற மாதிரி இருக்குதா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெங்காயம் தக்காளியோடய நம்ம வந்துட்டு மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, குழம்பு தூள், இது அனைத்துமே நம்ம மண்ணை மாமி மசாலாவில் கொடுத்துட்ருக்கோம். வேணும்னா வாங்கிக்கலாம்.
தட்டோடையா?
இல்லை இல்லை பாக்கெட்டோட வாங்கிக்கலாங்க.
தட்டோட இருந்து போனதுன்னா பறந்துடும். நல்லா அந்த ஈரத்திலே இப்போ நின்றுட்டு வந்தது நல்லா.
இங்கேயே அடிக்கிற வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம்.
அதில் ஒரு சொட்டு தண்ணி விட ஈரத்துல நின்றுட்டு வந்ததே நல்லா அடுப்பு ஆனாலும் நல்லா கத கதன்னு இருக்கு.
இந்தா இந்தா மகேஷ்.
எல்லாத்தையும் மசாலாவோட நாட்டுக்கோழியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம்.
ஏம்மா இவ்வளோ திக்கு திக்குறீங்க?
என்னமோ ஸ்டக் ஆகுது.
ரைமிங்காக பேசுறீங்களே.
அதான் அடுப்பு கொஞ்சம் வெயிட் இல்லாத அடுப்பு மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ஆடுது. மசாலாவோட வந்துட்டு நாட்டுக்கோழி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். நாட்டுக்கோழிங்கிறதுனால வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா வெந்து அந்த கிரேவி பதம் வர்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு மசாலா எதுவும் பத்தலைன்னா நம்ம உப்பு மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். செலவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சக்கையும் ஊற்றிடுறேன்.
ம் இது நீ ஒரு அண்டாச்சாட இந்த குழம்பு வாசமாக தான் இருக்கும். தண்ணியாக இருந்தாலும் செமையாக தான் இருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு.
ஆமாம், உப்பு சேர்க்கணும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதியட்டும், மூடி வச்சிருவோம். கொதிஞ்சதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். நாட்டுக்கோழி குழம்பு வந்து அடுப்பில் கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்கு தேங்காய் முந்திரி ரெண்டும் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். கசகசா இருந்ததுன்னா கசகசாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ கசகசா இல்லை, தேங்காய் முந்திரி ரெண்டும் அரைச்சி சேர்த்துப்போம். அரைச்சி சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொதிச்சு நல்லா கொதிச்சுட்டு கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தேங்காய் அரைச்சி தேங்காய் முந்திரி சேர்த்துட்டு அப்படியே நம்ம இறக்க வேண்டியதான். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, கறியெல்லாம் கூட நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காய் முந்திரி ரெண்டையும் சேர்த்துப்போம்.
இங்கே பாருங்க, சூப்பராக வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பணும். அதை நான் வந்து இப்போ சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
இல்லைன்னா சாப்பிட மாட்டோமா? அவங்க ஊருக்கு போகலன்னா நம்ம
ம்
ஆமா, எனக்காக தான் வச்சீங்க.
சாப்பிட, இப்போ அவங்க ஊருக்கு போகலன்னா நம்ம சாப்பிடாம விரதமா இருப்போம்.
இங்கே அவங்களுக்காண்டி வைக்கலாம்ல, அது எவ்வளோ ஆசை சரி.
இல்லை வேக வேகமாக நீங்கள் ஊருக்கு போறீங்கன்னா ஸ்பீடாக செஞ்ச கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்சுருப்போம்.
பொறுமை இன்னைக்கு கூட நம்ம அடிச்சிருக்க மாட்டோம்.
ம்
இந்த கோழியை திட்டிருக்கணும்னாச்சு.
ம் என்ன பண்ணுறது, உங்க பொண்ணு பாவம்.
எப்படியோ நீங்க தான் சாப்பிட்றதா பிளான் பண்ணிட்டீங்க. அதுக்கே என்னையே காரணம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இப்போ யார் சாப்பிட்டு ஊருக்கு கிளம்ப போறா சொல்லுங்க.
பப்ளு
சரி, சாப்பிடலாமா?
பப்ளு சாப்பிட மாட்டே. பப்ளு ரெடியா இருக்கான், கை கழுவிட்டு ரெடியா இருக்கான் பப்ளு.
நாட்டுக்கோழி குழம்பு எப்படிங்க இருக்கு?
அது கொஞ்சம் வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிறைய
திடீர்னு கேட்டோம்.
அப்புறம் கேட்கறது இல்லையா? அவ ஆச்சி வச்ச குழம்புல
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் யாரும் சொல்ல மாட்டாங்க நம்ம வச்சதை, நம்ம தான் பெருமையா சொல்லிக்கணும். நல்லா இருக்குப்பா,
உண்மையிலே சூப்பரா இருக்காச்சு.
நல்லா இருக்கு. இந்த முந்திரி தேங்காய் அந்த நாட்டுக்கோழி குழம்புனா அந்த வாசனை நல்லா இருக்கு, தண்ணியா இருந்தாலும் நல்லா இருக்கு.
ஆமா, நான் சூப்பரா வந்து நாட்டுக்கோழியை பிடிச்சிட்டு வந்து அந்த கோழியை நான் கண்டிப்பா திட்டி இருக்கணும்.
அப்படி பார்த்தா அந்த உலகத்துல எதுவுமே பண்ண முடியாதுல்ல.
ஆமா, இருந்தாலும் நானே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்னா அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஆனா சூப்பரா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு இப்ப எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
உனக்கு இங்கே ஜாலியாக இருக்குது. வெளியில விறகடுப்புல வச்சு எல்லாரும் சேர்ந்து இப்படி சாப்பிட்றது நல்லா சந்தோஷமா இருக்கு.
ஆமா,
எங்கள் வீட்டில் சிலிண்டர் தீர்ந்துருச்சு. சிலிண்டரும் இல்லை, அது ஒரு காரணம். விறகடுப்புலேயே சாப்பாடெல்லாம் செஞ்சு ஏதோ ஊர்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு திந்தது இல்ல, சிலிண்டர் தீர்ந்து மூணு நாளாயிட்டு.
மூணு நாள் ஆயிடுச்சு தீர்ந்து.
ஆ
இல்லை, மூணு நாளாயிட்டு நாலாயிரம் பிடிச்சி கொடுக்க போறாங்களா பார்க்குறவங்க யாரும்?
மூணு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
கிளிக் பண்ணுங்க.